Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். அதே சமயம் உங்களோட வேலையை சுலபமாக்கி நேரத்தை மிச்சப்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லார் வீட்லேயுமே மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோங்க. அதில் மசாலா பொருட்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம என்னதான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலுமே அந்த மசாலா ஸ்மெல், இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து அந்த மிக்சி ஜாரில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி கீழே ஊற்றிட்டு மூந்து பாருங்க, உங்களுக்கு அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. சோப்பு போட்டு க்ளீன் பண்ணும் போது எனக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல், மசாலா ஸ்மெல் வருது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது மசாலாக்கு மட்டும் இல்லைங்க, மல்லிகைப்பூ, பழாப்பழம், கருவாடு இந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாக்ஸில் நியூஸ் பேப்பரை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காதுங்க. நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறாங்க, குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே லஞ்சையும் சேர்த்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடுவோங்க. அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருக்கும் போது நம்ம பதட்டத்தில் புளி ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா வெந்நீரில் புளியை ஊற வச்சு டக்குன்னு அதை வந்து கரைச்சி ஊற்றிடுவோங்க. ஆனால் வெந்நீர் காய வைக்கிறதுக்கும் நமக்கு டைம் வேணும் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். புளி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இனிமேல் கவலையே படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. மிக்சி ஜார் இருக்குங்க நம்ம வீட்டில், அதுக்குள்ளே தேவையான அளவு புளியை மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றினாலுமே போதுங்க. இதை ஒரு 4-5 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும், ஈஸியாகவே புளி கரைசல் வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், கொஞ்ச நேரத்திலே புளிக்கரைசல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காகவும் இருக்கும். இப்போது நம்ம கைகளால் புளிகளை கரைக்கும் போது நமக்கு சக்கை நிறைய கிடைக்கும் இல்லையா, அந்த வேஸ்ட்டு கூட இதில் கம்மியாக தாங்க நமக்கு கிடைக்கும். அந்த சக்கையில் இருக்கக்கூடிய புளி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான புளிக்கரைசலை நம்ம மிக்சி ஜார்லேயே உருவாக்கிடலாங்க. இப்போது இதை நீங்கள் டேரெக்டாக கைகளாலேயே ஃபில்டர் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு எந்த ஒரு கசடுமே வரக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் ஃபில்டர் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் டேரெக்டாக ஃபில்டர் பண்ணி அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லையா ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி புளிக்கரைசலை ரெடி பண்ணி ஒரு சாக்லேட் மோடு இருந்துச்சுன்னா ஃப்ரீசரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா ஐஸ் கட்டி ஆனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்போ வேணுமோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மாதம் முழுக்க நீங்கள் கஷ்டப்படாமல் ஈஸியாகவே புளிக்கரைசலை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நான் ஃபில்டர் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ எந்த அளவுக்கு கசடு வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்சி ஜாருக்குள்ளே புளியை போடும்போது புளி கொட்டை இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா புளிக்கொட்டையோடு சேர்த்து நம்ம அரைக்கும் போது நமக்கு துவர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு எனக்கு வேஸ்ட்டு கிடைச்சிருக்கு. புளிக்கரைசலுமே பாருங்க, எந்த ஒரு கசடுமே இல்லாமல் அப்படி க்ளீனாக தண்ணி மட்டும் இருக்குங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகி பிகினர் சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ண வைக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா அரிசி தாங்க. 25 கிலோ, 15 கிலோ, 10 கிலோ இந்த மாதிரி அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். கடையில் வாங்கும்போது பார்த்து நல்ல அரிசியான்னு செக் பண்ணி பார்த்து தாங்க நம்ம வாங்குவோம். ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு 20-30 நாள்லேயே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வண்டு வச்சு போயிடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிளைமேட் தாங்க.
சில்லுன்னு ஈரப்பதமான கிளைமேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரிசியில் வண்டு பூச்சி புழு எல்லாமே வருங்க. சரி, அரிசியில் இருக்கக்கூடிய வண்டு பூச்சி புழுவை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது? அந்த காலத்தில் நம்ம முறத்தை வச்சு புடச்சி எடுப்பாங்கங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, வெயிலில் கொண்டு போய் கொட்டுறாங்க, வண்டு எல்லாமே செத்து போயிடுது, அரிசியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடுறாங்க. எக்காரணத்து கொண்டும் சமைக்கக்கூடிய அரிசியை நம்ம வந்து வெயிலில் கொட்டவே கூடாதுங்க. அப்படி கொட்டிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சாதம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரெண்டு கையிலையும் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அந்த அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க பாக்ஸை சுற்றி உள்பக்கமாக தடவி விட்டுருங்க. இப்போது அரிசியை கைகளால் நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த அரிசியில் இருக்கக்கூடிய வண்டு எவ்வளோ வண்டு மேலே ஏறி அப்படியே மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு நிற்கிது பாருங்க. ஏன்னா எண்ணெயில் வந்து ஃபுல்லாகவே சிக்கிக்கும். 5 நிமிஷத்துக்கே இந்த அளவுக்கு வண்டு வந்திருக்குன்னா நைட்டு ஃபுல்லாக நீங்கள் இதை மூடி வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அரிசியில் ஒரு வண்டு கூட இருக்காதுங்க. எல்லா வண்டுமே நமக்கு பக்கெட் சுற்றி ஒட்டியிருக்கும். இதை விரல்களை வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாகவே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இனிமேல் அரிசியை வெயிலில் எக்காரணத்துக்கு கொண்டும் காய வைக்காதீங்க. அப்படி காய வச்சிங்கன்னா அரிசி ரெண்டு ரெண்டாக உடைய ஆரம்பிக்கும், சாதமும் நமக்கு நிறைய கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் வீட்டில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கா? கொசுவை கொத்து கொத்தா சாகடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாலாம் தேவையில்லை. இப்போ எந்த ரூமில் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது, நீங்கள் படுக்க போறீங்களோ அந்த ரூமில் இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு 2 சொட்டு அளவுக்கு இதில் விட்டுக்கோங்க. இதில் ஃபுல்லாகவே நம்ம மூலிகையை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோங்க. முடியும் நல்லா வளரும், அதே சமயம் முடிக்கொட்டுற பிரச்சனையும் சரியாகும். முக்கியமாக கொசு தொல்லையும் ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் எத்தனை கொசு அதில் செத்து கிடக்குன்னு பாருங்கள். நம்ம கொசுவை அடித்து அதுக்குள்ளே போட்டோம்னா அதோட உடம்பெல்லாம் பிஞ்சு போயிருக்கும், கால்லாம் பிஞ்சு போயிருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய கொசுவை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து விழுந்து செத்து கிடக்கு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடியல கை வச்சா கையோடு கலண்டுட்டு வருதா? தலையில் சீப்பே வைக்க முடியல, சீப்பு ஃபுல்லாக முடியாதான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. முடி கொட்டின இடத்துல 7 நாளில் புதிய முடி வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரல். இதில் வெறும் மூலிகை பொருட்கள் மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலங்க. மூலிகை செடிகள்லேருந்து டைரெக்டாக மூலிகையை பறித்து நம்ம வீட்டிலேயே நம்ம கைப்பட இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான மூலிகை வந்து நம்ம சேர்த்துருக்கோங்க. பூக்கள், காய்கள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 7 நாளில் முடி கொட்டின இடத்துல புதிய முடிகள் வரும், முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொந்தரவும் உங்களுக்கு சரியாகுங்க. முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
நம்மக்கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, ஹெர்பல் சீகக்காய் பொடி. இது ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சீகக்காய் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 24 விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணுறோங்க. இது எல்லாமே நிழலில் நல்லா உலர்த்திட்டு ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு டேரெக்டாக மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு திரும்பவும் அதை நிழல்லையே நல்லா வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
இதை ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சீகக்காய் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல சொல்யூஷன்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நலுங்கு மாவும் இருக்குது. நலுங்கு மாவில் பார்த்தீங்கன்னா குளியல் பொடின்னு சொல்லுவாங்க. அதில் 16 விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணுறோம். உங்களோட முக சுருக்கத்தை வந்து சரி பண்ணும், பிம்பிள்ஸ் பிரச்சனை வராமல் பார்த்துக்கும், பிம்பிள்ஸ் டாட் மார்க்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். முக்கியமாக முகத்துக்கு ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கும், கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கீழே கருவளையம், கழுத்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். முக்கியமாக சில பேருக்கு மங்கு பிரச்சனை இருக்கும். இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குங்க இந்த ஹெர்பல் நலுங்கு மாவு. இது பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரல், 100% ஹோம் மேடுங்க. நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த நலுங்கு மாவு, சீகக்காய் ஹேர் ஆயில பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ஹேர் ஆயில், சீகக்காய், நலுங்கு மாவு 3 ப்ராடக்ட்டும் சேர்ந்து வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது வருஷமெல்லாம் இந்த ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி 1/4 கிலோ அரை கிலோ வாங்குறவங்களுக்கு தனித்தனியாக ஆஃபர் இருக்குங்க. ஆஃபர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணுங்க. உங்களோட முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. நெக்ஸ்ட் ஐடியாவும் பார்த்தீங்கன்னா கொசு தொல்லைக்கு தாங்க. இது பார்த்தீங்கன்னா பாட்டி காலத்து டிப்ஸுங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 சொட்டு அளவுக்கு விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மூணுமே கசப்புத்தன்மை கொண்டது தாங்க. இந்த 3 எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடுகு எண்ணெய் கூட இதுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் கடுகை பொரிக்க விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கடுகு எண்ணெய் நமக்கு ரெடி ஆகிடுங்க. எண்ணெயும் மஞ்சத்தூளையும் பேஸ்ட் மாதிரி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அந்த இலை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட பிரிஞ்சி இலை இல்லை அப்படின்னா நீங்கள் வெற்றிலை தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதை ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்க. இப்போ இந்த பிரிஞ்சி இலையில ஒரு இலையை நான் எடுத்துக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேஸ்ட்டை முன்பக்கம் பின்பக்கம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம தேவைப்படக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பூண்டு வெங்காயம்லாம் துளிப்போம் இல்லையா, அந்த தோல் பகுதியை நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தாங்க தூக்கி போடுவோம். கார்டன் இருந்தால் செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். சப்போஸ் நம்ம குப்பையில் தான் தூக்கி போடுறோம் அப்படிங்கும் போது அதை நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வெங்காயத்தூள் பூண்டு தூளை யூஸ் பண்ணி என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவாகவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு தோல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனையை சரி பண்ணுங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு செராமிக் கப் எடுத்துக்கிறேங்க. அதில் பூண்டு தோல், வெங்காயத்தோல், தேங்காய் நார் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பிரிஞ்சி இலையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த செராமிக் கப்புக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாங்க. இதுக்காக நீங்கள் சில்வர் பாத்திரமோ அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் எதையுமே எடுக்காதீங்க. செராமிக் பீங்கா இந்த மாதிரி இருக்கிற பொருளாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சூடானாலும் இதுதான் வந்து சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போது இதில் கொஞ்சமாக நீங்கள் கற்பூரத்தை தூவி விட்டு நெருப்பு பற்ற வச்சிடலாங்க. அந்த கற்பூரம் இருக்க வரைக்கும் அது ஃபுல்லாகவே எரியும். இதில் நம்ம விளக்கெண்ணெய் இல்லைன்னா கடுகெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் சேர்த்ததன் காரணமாக இது வந்து ஃபுல்லாகவே எரியாதுங்க. கசிஞ்சு கசிஞ்சு நமக்கு புகை வந்துக்கிட்டே இருக்கும். இது கூட கொஞ்சமாக வசும்பை வந்து நீங்கள் உள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த புகையோட வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வசும்பு வாசத்துக்கு பூச்சி தொந்தரவு வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. கொசுன்னு மட்டும் இல்லைங்க, கரப்பாம்பூச்சி, இந்த மூட்டை பூச்சி, பல்லி தொந்தரவு முக்கியமாக இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் குழந்தைங்க இருக்க வீட்டில் ரொம்ப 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 அவசியம் தேவைப்படும். வசும்போட புகலாம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்துரும். பூண்டுத்தூளோட வாசனையும் அதே மாதிரி தான். கண்டிப்பாக இந்த புகையை வீடு ஃபுல்லாக பரவ விட்டுருங்க. கதவு ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்களும் முகரலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சண்டே வரப்போகுது இல்லையா, கண்டிப்பாக நான்வெஜ் செய்வோங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு, சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக எலுமிச்சை சாறு வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். சரி, இந்த மசாலாவை எதுக்காக முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மசாலா எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைக்காக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். கடைகளில் போய் ஃபிஷ் ஃப்ரைக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மசாலா வாங்கினீங்கன்னா உப்புச்சப்பு இல்லாமல் இருக்குங்க. அதுக்கு பதிலாக வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய மீனுன்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன். நல்லா சதையோடு இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். முள் அவ்வளோவா இருக்காதுங்க. மீன் வந்து நல்லா சதையோடு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உடம்புல வெட்டு போட்டுக்கோங்க. முழுசாக இருக்க மீன்னா இந்த மாதிரி வெட்டு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே மசாலாவை வந்து தேய்ச்சி விட்டாச்சுங்க. இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மீனுக்கும் நான் மசாலா தடவி விட்டுட்டேன். இப்போ ஒரு 20 நிமிஷம் அல்லது 30 நிமிஷம் அப்படியே வெளியில் வச்சு நீங்கள் ஊற விடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் வச்சு ஊற விடலாங்க. டக்குன்னு ஊறி போயிடும். அவ்வளோதாங்க. 20 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். நான் எப்போவுமே தவா ஃப்ரை தாங்க பண்ணுவேன். ஏன்னா ஆயிலும் நமக்கு கம்மியாக தான் தேவைப்படும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது இல்லையா. நம்ம வந்து டீப் ஆயில் ஃப்ரை வந்து நான் பண்ணவே மாட்டேங்க. அந்த எண்ணெயை திரும்ப நம்மளால் யூஸ் பண்ணவும் முடியாது. ஸோ நமக்கு காசு தான் வேஸ்ட்டாக போகும். தவாவை சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் ஃப்ரையை வந்து மீனை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. எண்ணெயும் அதிகமாக நமக்கு தேவைப்படாது. முக்கியமாக மீன் ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணாவே போதுங்க. மீன் சூப்பராகவே வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஓவராக ஃப்ரை பண்ணும்போது மீனும் நமக்கு ஹார்டாக மாறிடும். கருவாடு மாதிரி நமக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கம் 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு 1 நிமிஷம் வந்தாவே போதுங்க. நமக்கு ஃபிஷ் ஃப்ரை சூப்பராகவே ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இந்த சண்டே உங்கள் வீட்டில் ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மசாலாவை ரெடி பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா காரசாரமாக சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் சங்கரா மீனை யூஸ் பண்ணி சேலம் ஸ்டைல் அரைச்சி வச்ச மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் சங்கரா மீனை வச்சு மீன் குழம்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துட்டு வைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பாராட்டுவாங்க. பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை கலரும் சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து செம்மையாக மசாலாலாம் இறங்கியிருக்குங்க. பார்க்கும் போதே எனக்கு சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துடுச்சு.
சூடாவது கீடாவது டக்குன்னு எடுத்து வாயில் போட்டுட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது நாக்கு சுட்டுடுச்சு. இருந்தாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. இந்த டேஸ்ட்லாம் கடையில் வாங்குகிற மசாலாவை வச்சு ரெடி பண்ணிங்கன்னா எப்போவுமே கிடைக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம கைப்பட அரைச்ச மசாலாவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கடைக்கு அதுக்கப்புறம் போகவே மாட்டீங்க. 50 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாங்க மனசார. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குது, டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துலாங்க. நம்ம அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருப்போம். அப்போ தான் பச்சை மிளகாயை நம்ம கட் பண்ணியிருப்போங்க. அது தெரியாமல் கண்ணில், காதில், மூக்கில் எல்லா இடத்துலையும் கை வச்சிருவோம். செம்மையாக நமக்கு எரியுங்க. உடனே கை கழுவணும் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு இருக்காது. ஸோ பச்சை மிளகாய் கட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கட் பண்ணணும். கைகளை யூஸ் பண்ணாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் அழுகி போயிடுது இல்லையா? இந்த அழுகி போகிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். அதோட காம்பு பகுதியிலேருந்து தாங்க ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் அழுகும். இப்போ நீங்கள் வாங்கிட்டு வரும்போதே அடிபட்டிருக்க மாதிரி இருந்த பச்சை மிளகாய், பழுத்து போன பச்சை மிளகாய், அடுத்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. முக்கியமாக காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாதக்கணக்கில் பச்சை மிளகாய் கெட்டு போகாமல் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் நம்மக்கிட்ட ஃபோர்க் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, முள்கரண்டி, அதில் குத்தி குத்தி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முள்கரண்டியில் 3 பச்சை மிளகாயை கட் பண்ணுறதுக்காக குத்தி வச்சுட்டேங்க. இப்போ கட் பண்ணுறதுக்கு கத்தி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்திரிக்கோல் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்கோலை வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது உங்கள் கைகள்லேயும் பச்சை மிளகாயோட காரம் இறங்காது. அதே சமயம் சின்ன சின்ன பீஸாகவும் நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறந்து போய் குழந்தைங்க மேலே நம்ம கை வச்சிட்டோம் அப்படின்னா அந்த எரிச்சல் அப்படிங்கிறது 1 மணி நேரம் வரைக்கும் இருக்குங்க. குழந்தைங்களும் சிரமப்படுவாங்க. புதுசாக சமைக்கிறவங்களுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.